மரணத்தோட தேவதையை வேண்டி கேட்டுக்கிறேன். ஃபயர் பேர்ட்!
எங்களுடைய முயற்சிகள் ஒரு நாளும் ஓயாது. ஐஸ் ஹேமர்!
ஜாக்கிரதை!
ஃபுஜி!
நான் பாத்துக்கிறேன்.
உங்க எல்லாரையும் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் சாட்னஸ்.
முட்டாளுங்க சாகத போறாங்க. Gold splash!
அவங்கள ஒருத்தர் கூட உயிரோட இருக்க கூடாது.
எங்க கிட்ட இருந்து வந்த பதிலடி எப்படி இருக்கு?
நீங்களா இறந்துட்டீங்கன்னா உங்களுக்கான இறுதி மரியாதையை என் கையால செய்யறேன். இனிமேலாவது என் வழியில வராதீங்க.
நீங்க பார்க்க ஒரு மாதிரியும் உங்க குணம் வேற மாதிரியும் இருக்கு.
இது டார்க்னஸ் உடைய பரிசு. உங்க ரெண்டு பேருக்கும் என் சார்பா கொடுக்கிற பரிசு இதுதான்.
அட, என்னது இது?
லூனா, பின்னாடி போ. இதுல நீ மாட்டிக்க கூடாது.
என்னால முடியல.
என்ன ஆச்சு? உங்களோட டிவைன் ப்ரொடெக்ஷன் எல்லாம் காணோம். குறி வச்ச இறைய தாக்குங்க.
இது பார்க்க ரொம்ப மோசமா இருக்கு.
என்னோட உதவி உனக்கு வேணுமா? நான் உதவி செஞ்சா எல்லாரையும் நீ அழிச்சிடலாம். உனக்கான சந்தர்ப்பத்தை இப்ப நீ பயன்படுத்திக்க.
என்ன நீ, உனக்கு திடீர்னு என்ன ஆச்சு? இப்ப நான் அவங்க ரெண்டு பேரை கொன்னுட்டேன்னா இந்த ஊரோட வாண்டட் லிஸ்டா என் முகம் தான் இருக்கும்.
அப்படின்னா உன்னோட இஷ்டம். அந்த பொண்ணை பத்தியும் அந்த ராஜ்யத்தை பத்தியும் கொஞ்சம் யோசிச்சுக்க. அவங்க டீமன் லார்ட கொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. திரும்பவும் சொல்ற, நான் உனக்கு உதவிதான் செய்யறேன். சொல்ல போனா இதுக்காக நீ எனக்கு நன்றி தான் சொல்லணும். என்ன, எனக்கு நன்றி சொல்றியா?
அடச்சே, இப்ப என்னால அசைய முடியல. எப்படியாவது நான் இந்த சுச்சுவேஷன்ல இருந்து வெளியே வர வழிய கண்டுபிடிக்கணும்.
என்ன இது?
இந்த நிலைமையில இப்ப எனக்கு வேற வழியும் இல்ல.
ஆமா, எங்க அது?
முதல்ல நீ யாருன்னு சொல்லு.
என்ன? ஆ, ச்சே, நீங்கெல்லாம் பெரிய வீரர்களா என்ன? ஒரு பொண்ணு கிட்ட போய் உங்க வீரத்தை காட்டுறீங்க.
கண்டிப்பா அவன் அந்த பொண்ணுங்களோட ஆளா தான் இருப்பான். போங்க, அவனை விடாதீங்க.
உங்களை மன்னிச்சலான்னு பார்த்தா விட மாட்டீங்களே. இந்தா வாய்க்க. என்னோட ஒரு அடி போதும் உங்க ஆளுங்க எல்லாரையும் பறக்க விடுறது.
இவன் யாரா இருக்கும்? இவனோட ட்ரெஸ் எல்லாம் பார்க்கும்போது ஏதோ ராஜ்யத்தோட ராஜா மாதிரி தெரியுது.
முதல்ல நீ யாருங்கிறத சொல்லு. உனக்கு என்ன வேணும்?
பொம்பளைங்க கிட்ட போய் வீரத்தை காட்டுறீங்க. உங்ககிட்டயே நான் பேசுவேன். உங்ககிட்ட எல்லாம் என்னோட பேரை கூட நான் சொல்ல மாட்டேன்.
எது பொம்பளையா? இவ என்ன பொம்பளைன்னு சொல்லிட்டான்? அடச்சே, என் மேல அவமான வாசனை வீசுது.
நீ யாரா இருந்தாலும் எந்த ராஜ்யத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் கவலையே இல்ல, பயப்பட மாட்டேன்.
என்ன ஒரு வேகம்! எப்படி இவன் இவ்வளவு வேகமா இருக்கான்? என்னால இத நம்பவே முடியல. அவனோட வேகத்தை நீ பாத்தியா லூனா? அடச்சே, உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு.
இத முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. Dance for me! அந்த பயம் இருக்கட்டும். இந்த டிராகன் முன்னாடி யாரும் நிக்க கூடாது.
ஓ ஓ ஓ.
நீங்க எத்தனை பேரா இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் மோதிரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு மோதுங்க.
சும்மா சொல்லக்கூடாது, இவன் உண்மையாவே அசத்துறான்.
அதோட இந்த நகரமும் யாருக்கும் சொந்தம் கிடையாது. உனக்கு ஒன்றும் ஆகலல்ல? நல்லா தானே இருக்க?
நான் நல்லாதான் இருக்கேன்.
இனி அவங்கள பார்த்து பயப்பட வேண்டாம். ஏன் எந்த ஒரு ஆயுதமும் இல்லாம நீ அவங்கள எதிர்த்து நிக்கிற?
இவன் என் மேல இவ்வளவு அக்கறை எடுத்துக்கிறான். இவன் என் கூட கடைசி வரைக்கும் இருந்தா எப்படி இருக்கும்?
சரி விடு, திரும்ப அவங்க வந்தா என்கிட்ட சொல்லு. ஓகே, நான் வந்து உன்னை காப்பாத்துறேன். எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் இங்க இருந்து கிளம்புறேன்.
இவன் என்ன வார்த்தை சொல்லிட்டான்? எந்த ஒரு ஆயுதமும் இல்லாம இவன் என்ன கொன்னு போட்டுட்டான். எனக்கே தெரியாம நான் இவனை ரொம்ப விரும்ப ஆரம்பிச்சிட்டேன். இவனை விட்டு போக விருப்பம் இல்ல. இவனுங்கெல்லாம் ஒரு வீரனும் கிடையாது. உண்மையான வீரன்னா அது இவன் தான். உங்களோட பேர் என்ன சொல்ல முடியுமா? எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு. கண்டிப்பா இதுக்கெல்லாம் நான் உங்களை நிச்சயம் பழி வாங்குவேன்.
ஆ, என்னோட பேர் வந்து ஜீரோ ஜீரோ kirisami.
ஜீரோவா? மன்னிச்சிடுங்க, என் பிரச்சனையில தேவையில்லாம உங்களை இழுத்துட்டேன்.
ஏன் வீங்கின முகத்தை இப்படி அப்பாவியா வச்சிருக்க? பரவாயில்ல, கெட்டதுலயும் ஒரு நல்லது நடந்திருக்குன்னு நினைச்சுக்க. ஏன் இந்நேரம் நான் மட்டும் வரலன்னா அவனுங்க இந்நேரம் உன் குடும்பத்தையே அழிச்சிருப்பானுங்க.
அடடா, என் மூக்குல இருந்து ரத்தம் வர போகுது.
உங்கள சில ஆட்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்கள பத்திரமா பாத்துக்கோங்க. அப்படின்னா நான் கிளம்பட்டுமா?
சரி, ஜீரோ kirisami, ஒரு வழியா ஒருத்தனை பார்த்துட்டேன். இவன் தான் எனக்காக பிறந்தவன்.